MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.
நாடாளுமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் என நான்கு முனை போட்டி நிலவும் நிலையில் தொகுதி வாரியாக களம் காணும் வேட்பாளர்கள் குறித்து பார்க்கலாம். வடசென்னை மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் கலாநிதி வீராசாமி, அதிமுக சார்பில் ராயபுரம் மனோ, பாஜக சார்பில் ஆர் சி பால்கனகராஜ், நாம் தமிழர் சார்பில் டாக்டர் அமுதினி போட்டியிடுகின்றனர். மத்திய சென்னையில் திமுக சார்பில் தயாநிதி மாறன், அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் பார்த்தசாரதி, பாஜக சார்பில் வினோஜ் பி செல்வம், நாம் தமிழர் கட்சி சார்பில் கார்த்திகேயன் ஆகியோர் களம் காண்கின்றனர். தென்சென்னை தொகுதியில் திமுக சார்பில் தமிழச்சி தங்கபாண்டியன், அதிமுக சார்பில் ஜெயவர்தன், பாஜக சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன், நாம் தமிழர் சார்பில் தமிழ்ச்செல்வி உள்ளிட்டோர் போட்டியிடுகின்றனர். தனித்தொகுதியான திருவள்ளூர் தொகுதியில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பில் சசிகாந்த் செந்தில், தேமுதிக சார்பில் நல்லதம்பி, பாஜக சார்பில் பொன் வி பாலகணபதி, நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜெகதீஷ் சந்தர் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக சார்பில் டி ஆர் பாலு, அதிமுக சார்பில் டாக்டர் பிரேம்குமார், பாஜக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் வேணுகோபால், நாம் தமிழர் கட்சி சார்பில் டாக்டர் ரவிச்சந்திரன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். வேலூரில் திமுக சார்பில் கதிரானந்த், அதிமுக சார்பில் டாக்டர் பசுபதி, பாஜக கூட்டணியில் புதிய நீதி கட்சியின் நிறுவன தலைவர் ஏ சி சண்முகம், நாம் தமிழர் கட்சி சார்பில் தி மணி மகேஷ்குமார் போட்டியிடுகின்றனர். அரக்கோணம் மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் ஜெகத் ரட்சகன், அதிமுக சார்பில் ஏ எல் விஜயன், பாமக சார்பில் வழக்கறிஞர் கே பாலு, நாம் தமிழர் கட்சி சார்பில் பேராசிரியர் அப்சியா நஸ்ரீன் உள்ளிட்டோர் போட்டியிடுகின்றனர். சிதம்பரம் மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணியில் விசிக சார்பில் திருமாவளவன், அதிமுக சார்பில் சந்திரகாசன், பாஜக சார்பில் கார்த்தியாயினி, நாம் தமிழர் சார்பில் ரா ஜான்சி ராணி ஆகியோர் போட்டியிடுகின்றனர். கிருஷ்ணகிரி தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் கோபிநாத், அதிமுக சார்பில் ஜெயபிரகாஷ், பாஜக சார்பில் நரசிம்மன், நாம் தமிழர் கட்சி சார்பில் விஜயதாரணி வீரப்பன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். கடலூர் தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் விஷ்ணு பிரசாத், தேமுதிக சார்பில் சிவக்கொழுந்து, பாமக சார்பில் தங்கர் பச்சான், நாம் தமிழர் கட்சி சார்பில் மணிவாசகன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர்.
MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.